பிறக்க இருக்கும் விளம்பி தமிழ் வருடத்தில் சிம்மம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி, 3ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் ராகு, 6ஆம் இடத்தில் கேது என்ற கிரக அமைப்பு இருக்கு. இந்த வருஷம் குரு பெயர்ச்சி, ராகு கேது போன்ற பெயர்ச்சிகள் நிகழ இருக்கு. பெயர்ச்சிகளுக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தை கணக்கிடப்பட்ட பலன்களை இப்போ பார்க்கலாம். இந்த ஆண்டின் கிரக நிலைப்படி உங்க சிரமங்கள் படிப்படியா விலகி சீரான நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் உங்களது செயல்களில் துணிவும் வார்த்தையில் பணிவும் இருக்க வேண்டியது அவசியம். எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முழுமையாக திட்டமிட்டு செய்தால் நன்மைகள் நிலைக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்களை உதாசீனப்படுத்தியவர்களே உங்களது திறமையை உணர்ந்து பாராட்டும் அமைப்பு உண்டு. புதிய பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அவை உங்களது மேல் நம்பிக்கை வைத்து தரப்படும் பணிகள் என்பதை உணர்ந்து நேரடி கவனத்துடன் செய்வது நல்லது. மின்சாரம், நெருப்பு சார்ந்த பணிகளில் உள்ளவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய வருடம். அனாவசிய வார்த்தைகளை பேசுவதும் அவசியமில்லாமல் உணர்ச்சி வசப்படுவதும் கூடாது. உங்களது திறமையை நம்பி தலைகணமில்லாமல் செயல்பட்டால் தலை நிமிர்ந்து நடக்கலாம். முழுமையான முயற்சியும் சோம்பல் இல்லாத உழைப்பும் இருந்தால் முன்னேற்றம் உறுதியாகும். பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதற்கு முன் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைகளை அவசியம் கேட்பது நல்லது. அழகு பொருட்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் அலட்சியம் கூடாது. தொழிலில் நேரடி கவனமும் நேர்மையும் உழைப்பும் இருந்தால் இந்த வருடம் முழுக்க வசந்தம் வீசும். பெண்களுக்கு சீரான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஆண்டாக அமையும். பூர்வீக சொத்தில் இருந்த இழுபறி விலகும். தொலைதூரம் செல்லும் போது விலை உயர்ந்த பொருட்கள் தொலைய வாய்ப்புண்டு, கவனம் தேவை. குழந்தையில்லாமல் தவித்தவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல செய்தி வரும். நம்பிக்கையுடன் இருக்கவும். கல்வியில் இது நாள் வரையிலும் நிலவிய மந்தமான நிலைகளும் ஞாபகக் குறைவும் விலகி நல்ல ஆர்வமும் உற்சாகமுடன் படிக்கும் நிலையும் உண்டாகும். கல்வி ரீதியாகவும் விளையாட்டு ரீதியாகவும் சாதனைகளை புரிவீர்கள். நல்ல நண்பர்கள் சேர்வார்கள்.
தொண்டை, வயிறு, பற்கள், உணவு குழாய் தொற்று நோய் போன்ற உபாதைகள் வரலாம். உடனே கவனிப்பது நல்லது. பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனைகள் இருந்தால் அலட்சியம் கூடாது. உணவே நஞ்சாகும் அபாயம் உண்டு. வயிற்றில் பூச்சிகளால் பாதிப்பு வரலாம். அறிகுறி தெரிந்தால் உடனே சிகிச்சை எடுப்பது நல்லது. இந்த வருடத்தில் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி சென்று கற்பக கணபதியை தரிசித்து வரவும். ஒவ்வொரு மாதமும் ஏதேனும் ஒரு சனிக்கிழமைகளில் பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வந்தால் ஆண்டு முழுவதும் ஆனந்தம் நிலைக்கும்.